ஹலோ நண்பர்களே, வணக்கம். Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 18/7/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன குழுக்கள் வருதுன்னு சொன்னால் கார்னியா ப்ளஸில் வந்துட்டு KN 531வது குழுக்கள் நண்பர்களே. நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். அதே மாதிரி 17/7/2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு 230 272 அடிச்சிருக்காங்க. நம்மளோட கால்குலேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ரெண்டோட கால்குலேஷன் நல்லாவே கெஸ் ஆகிருக்கு, நல்லாவே வின் பண்ணியிருக்கு. நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம். அது பார்த்தீங்கன்னா 17/7/2024 வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம கெஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு வந்துட்டு அழகாக கொடுத்துருக்கோம். அது மாதிரி பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி டாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 யூஸ் பண்ணியிருக்கோம், அழகாக வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஏ போர்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 நம்ம ஆப்ஷனாக கொடுத்துருக்கோம். அப்போ ஏவும் சியும் பார்த்தீங்க அப்படின்னா கனெக்டிவிட்டி, அப்போ ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லா பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. ஸோ இதுதான் நான் சொன்னேன். இதில் புரியாதவங்க கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பேட்டர்னில் தான் வீடியோவும் போட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடதும் இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசியோட காம்பினேஷன். அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்க சென்டரில் வந்து 7 ஏழாவது மாதம் அப்படின்னால கேலண்டர் கெஸ் படி ஏழாவது மாதம் அடிச்சிருக்காங்க. அதில் முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பி போர்டு பாஸ் ஆகிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டுக்கு 2 யூஸ் பண்ணியிருக்கோம். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7 பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 பாஸ் ஆகிருக்கு. 272 அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. ஸோ இது நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இது கண்டிப்பாக இந்த மாதிரி வெற்றி உங்களுக்கு கிடச்சுன்னா கண்டிப்பாக ரசிச்சுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கமாண்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் கமெண்ட்ஸ் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் வந்து முத்துச்சாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூப்பராக நல்ல ஒரு கெஸ்ட் கொடுத்துருக்காருங்க. அழகாக வந்து பிசிஏ வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. 472 பிசிஏ வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி கார்த்திக் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் 2 வரும்னு சொல்லியிருந்தாரு, 2 பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி யூசர் எஃப்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 4 2 6 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தார். அது மாதிரி 2 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆல் போர்டில் 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி ராஜா மூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 7 பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். இது வந்து 100% வின்னிங் பாஸ் கொடுத்துருக்கார். ரொம்ப நன்றி நண்பர்களே.
அதே மாதிரி சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இடத்துல 034 கொடுத்துருக்கார். இன்றைக்கி சிவகுமாரோட சொதப்பிட்டாலும் கமெண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சிவகுமார். அதே மாதிரி வெங்கட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 53 27 நம்பர் கொடுத்துருக்கார். 23 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக பாஸ் ஆகிருக்கு. இதுவும் பிசியோட சக்ஸஸ்ஃபுல் தான். அதே மாதிரி வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க 7ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். பி வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். இவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்க 7ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அமிர்தா சொல்லிட்டு அவர் 7ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கார். கோபிநாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 595ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கெஸ் தான். குமார் மலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 5ம் 8ம் வரும்னு சொல்லியிருந்தாங்க. 5ம் 8ம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கெஸிங் நம்பர்ஸ் தான். இருந்தாலும் கொஞ்சம் இதாயிடுச்சு. இன்றைக்கும் நல்ல ஒரு கமெண்ட் கொடுங்க. அதே மாதிரி கீர்த்தனா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபியில் வந்து 32 கொடுத்துருக்காங்க. ஏபியில் வந்து 32 பதிலாக இங்கே இருக்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கும். ஆனால் வந்து பிசிங்கிற ஆப்ஷன், அது பாக்ஸில் போட்டிருந்தீங்கன்னா பிசி ஆப்ஷன்ஸ் வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஹரி வந்து பார்த்தீங்கன்னா 756 கொடுத்துருக்கார். 7ங்கிற நம்பர் யூஸ் பண்ணியிருக்கார். அழகாக பி போர்டுக்கு வர நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா 385 நம்பர் கொடுத்துருக்கார். பாஸ் ஆக நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கார். அதே மாதிரி ஒரு 2 யூஸ் பண்ணியிருக்கார். அடுத்து வீரமணி வந்து பார்த்தீங்கன்னாக்க 75 753. மிதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 423 கொடுத்துருக்காங்க. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்க 2ம் 7ம் வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் யூஸ் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு 2 யூஸ் பண்ணி பாக்ஸாக யூஸ் பண்ணியிருந்தோம்னாக்க கண்டிப்பாக 100% வின்னிங் தான். இருந்தாலுமே அவர் பிசியை பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். இல்லாட்டி ஏசி ஏவும் பியும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சக்ஸஸ் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க யூசர் ஏடி அவர் வந்து 7ங்கிற நம்பர் யூஸ் பண்ணியிருக்கிறார். அபிஷேக் அவர் நல்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கார். ரிவர்ஸ்லேயும் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 946ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். மைதீன் வந்து 410 33ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜீவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 506 005ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 பிசி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2ங்கிற ஒரு ஆப்ஷன், பிக்கு வந்து 2ங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்கார். இருந்தாலும் பிக்கு வந்து 7 தான் பாஸ் ஆகிருக்கு. வெங்கடேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 710 கொடுத்துருக்காங்க. பி போர்டுக்கு உண்டான 710 பி போர்டில் ஒரு ஏ போர்டில் வச்சுருக்கார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க விண்ணரசி வந்து பார்த்தீங்கன்னாக்க 2ம் 7ம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல் தான். ஆனால் டபுள்ஸ் நம்பர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது நல்ல ஒரு கால்குலேஷன் தான். ரமேஷ் VSSK அவரும் பார்த்தீங்கன்னா 7ம் 7 யூஸ் பண்ணியிருக்காங்க. 2 78 784ங்கிற நம்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி ஜாஸ்மின் ரோஜா அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்து எல்லா நம்பர்லையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க 7 கொடுத்துருக்காங்க. நல்லபடியான ஒரு பாஸ் தான். முத்துக்குமார் 88 55 டபுள்ஸ் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 2 டபுள்ஸில் அடிச்சிருக்கு. அதே மாதிரி மகாலிங்கம் சூப்பர், முன்னாடி நல்ல ஒரு கெஸர் தான் மகாலிங்கம். இன்னொரு 2 மட்டும் ஆட் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொன்னாங்க 752 கொடுத்துருக்காங்க. ஒரு 2 மட்டும் ஆட் பண்ணியிருந்தார் அப்படின்னாக்கா அது பாக்ஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக 100% வின்னிங் தான். ரொம்பவே நல்ல ஒரு கமெண்ட் மகாலிங்கம், ரொம்ப நன்றி. முத்துசாமியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் வந்து 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. குரு 425 கொடுத்துருக்கார், அதில் 2 பாஸ் ஆகிருக்கு. முனியப்பன் அவரும் சென்டரில் வந்து 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூசர் ஹச்ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 775 கொடுத்துருக்கார் டபுள்ஸில், 272 அடிச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பர், நல்ல ஒரு கமெண்ட். அதே மாதிரி ஜலால் பாஷா 881 கொடுத்துருக்கார், அவரும் டபுள்ஸ் யூஸ் பண்ணியிருக்கார். இடி சேவியர் வந்து பார்த்தீங்க அவரும் 949, அவரும் டபுள்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. டபுள்ஸ் யூஸ் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே thanks. இன்னும் கொஞ்சம் நல்ல சிறப்பான கமெண்ட் கொடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா தான் அங்கேருந்து நமக்கு நிறைய கமெண்ட் வரும். நிறைய கமெண்ட் வந்துச்சுன்னா நம்ம நல்ல வின்னிங் பெஸ்ட்டு கமெண்ட்ஸ்லாம் வந்து நான் கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் கொடுக்க முடியுங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கார்னியா ப்ளஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A and B and C numbers நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஏ போர்டுக்கு வர்றதுக்கு உண்டான நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 8 வர்றதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 272 அடிச்சிருக்காங்க. இந்த 272 படியும் அதே மாதிரி கார்னியா ப்ளஸில் வந்து இதுக்கு முன்னாடி வாரம் அடித்த நம்பரும் படியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 8 வர்றதுக்குண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஏ போர்டுக்கு. பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 7 2 இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 6 இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9 வர்றதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து 9ங்கிற ஆப்ஷன் இல்லாமல் இருக்கிறதுனால இன்றைக்கி 9 வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இல்லாத நம்பரை நம்ம கனெக்ஷன் நம்பரை எடுத்து கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 1 0 வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணி இது ஒரு சின்ன சின்ன நம்பரையும் அங்கே போய் ஆட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், கமெண்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் ஒரு ஒரு ஷேர்லேருந்து நமக்கு ஒரு ஒரு கமெண்ட் வரும். அதனால் வந்து மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் கொடுத்தோன்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி சக்ஸஸ் கொடுக்குறாங்க. கொஞ்சம் அட்வான்ஸ் கமெண்ட் போடுங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி பெஸ்ட் கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் கமெண்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்து சொல்லுவோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிசியோட மிக்சிங் நம்பர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஏபிசி மிக்சிங் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எனக்கு ஆப்ஷனாக கிடச்சிருக்க நம்பர்ஸ் 574, 826, 687, 452, 310, 975. ஸோ கண்டிப்பாக இந்த நம்பர் வந்து வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இது என்னோட கணக்கு வழக்கில் கிடைச்சது. உங்களோட கணக்கு வழக்கில் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலக்டிவ் நம்பர்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த நம்பர்லாம் பாக்ஸ் போடலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க இதில் முக்கியமான நம்பர் இந்த நம்பர் பாக்ஸ் போடலாம். ரெண்டு டாமினேஷன் ஆகி ரெண்டு வந்து ரிப்பீட்டர் ரெண்டு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் இந்த நம்பர் பாக்ஸ் ஆப்ஷன்ஸாக போடலாம். ஸோ அதனால் 452ங்கிற நம்பர் ஒரு கணக்கு மனசில் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 310ங்கிற ஒரு நம்பருக்கு உண்டான ஒரு ஆப்ஷன் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் 310, 687, 452. ஸோ இந்த நம்பர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பாக்ஸ் ஆப்ஷன்ஸாக யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான நல்ல செலக்டிவ் நம்பர்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் போய் யூஸ் பண்ணிக்க நண்பர்களே. உங்கள் கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸில் இன்றைக்கி என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 57, 82, 68, 97, 31, 26, 42, 10, 95, 30ங்கிற நம்பர் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த நம்பருக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது என்னோட கணக்கு வழக்கில் வருது. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளோட கணக்குள்ளே கொண்டு வரணும்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கே நம்ம ஒரு வீடியோ சின்ன குட்டி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி அதில் வந்து நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸோட நம்பர்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கமெண்ட்டுக்காக மட்டும் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. உங்கள் கமெண்டெல்லாம் கண்டிப்பாக வீடியோ சொல்லப்படும். அதே மாதிரி கேலண்டர் கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடுத்தது நம்ம பார்க்குறது கேலண்டர் கெஸ். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செக்ஷனுங்க இந்த செக்ஷனுங்கிறது. கேலண்டர் கெஸ்ங்கிறது கிட்டத்தட்ட கேலண்டரோட கெஸ் படி பார்த்தீங்கன்னாக்க 3 ஏபிசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏ இல்லாட்டி பி இல்லாட்டி சி, இந்த 3 நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ்ட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாதம் 7வது மாதம் அப்படிங்கிறதுனால 7வது மாதத்தோட 7 வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணோம் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணோன்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கேலண்டர் கெஸ்ட்டில் என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட் பாக்ஸில் இன்னும் நிறைய அடிச்சிட்ருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக கமெண்ட் பாக்ஸில் உள்ளே போய் பாருங்கள், என்ன நண்பர்கள் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிறைய நிறைய நண்பர்கள் டெய்லியுமே நல்ல நம்பர் கொடுத்துட்ருக்காங்க. அதில் யாராவது ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கேலண்டர் கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ் படி பார்த்தீங்கன்னா இதோட இது 2 8 1 8 நாக்கு 9ங்கிற கூட்டுத்தொகை வருது. இதில் வந்து 7 வருது. அதனால் 978 இதோட கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்கன்னா 8 வருது. அதனால் 978ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிற நம்பர் மாறாமல் கொடுக்குறோம். 187 709ங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. ஸோ கண்டிப்பாக உங்கள் கணக்கு வழக்குள்ளே இந்த நம்பர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ரெண்டாவது இதில் செலக்டிவ் நம்பர்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கெஸ் பண்ணுற நம்பருக்குள்ளே இருந்ததுன்னா மட்டும் எடுங்க, இல்லைனாக்கா அவாய்ட் பண்ணிடுங்க. ஆனால் நம்மளோட பெஸ்ட் ஐடியான்னு சொன்னால் பார்த்தீங்கன்னாக்க டேட் வைஸில் கண்டிப்பாக கேலண்டர் கெஸ்ட்டில் இந்த மாதிரி நம்பர் செலக்டிவ் நம்பர்ஸ் அடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி டபுள்ஸ் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க 8 9 வரதுக்குண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் 8 9ஐயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 5 8 வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா 2 வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ 2 மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். கண்டிப்பாக அந்த 7 5 8 மேலே நல்ல ஒரு கண் இருக்கட்டும்ங்கிறத சொல்லிட்டு இந்நாள் போனாலாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends.